வணக்கம். இன்றைக்கு நாம் சிறிய குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற முத்ராவை பார்க்கலாம். 5 வயசுக்கு மேலே இருக்கிற பசங்களுக்கு நம்ம முத்ராவும் சொல்லிக் கொடுக்கலாம். அது ஒரு விளையாட்டாகவே சொல்லிக் கொடுக்கலாம். அந்த சின்ன குழந்தைங்க கேட்ச் தம் எங்குன்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுலேயே சொல்ல ஆரம்பித்தா அவங்களுடைய மைண்டு பெருசாகி அலைய விட்டு அதுக்கப்புறம் வழி கொண்டாடுறதை விட இப்போலேருந்தே பண்ணலாம். வீட்டில் பேர குழந்தைங்களோ உங்கள் குழந்தைங்களோ இந்த சிறிய வயசில் இருந்தால், அல்லது நீங்கள் ஒரு பள்ளி ஆசிரியராக இருந்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விளையாட்டுத்தனமாகவே முத்திரைகளை சொல்லிக் கொடுங்க. இதில் என்ன ஆகும்னா குழந்தைங்களுக்கு இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அஞ்சலி முத்ரா வைக்கிறோம். இதுதான் அஞ்சலி முத்ரா, வணக்கம் பண்ணுறது. இது ஹார்ட்டுக்கு நேராக வைக்கும் சொல்லும் பொழுது அவங்களுடைய உடம்பு வந்து மனசும் பேலன்ஸ் ஆகுது. அவங்களுடைய ஃபோக்கஸ், அதாவது எதையும் பார்க்கறது, கவன சிதறல் இல்லாமல் கவனம் ஒருநிலைப்படுத்தி இருக்கிறதுக்கு உதவுது. ஃபோக்கஸ் அண்ட் கான்சன்ட்ரேஷன் அதிகமாகும் இதனால். அப்புறம் இந்த முதிரை செய்கிறதுல பசங்க தன்னுடைய உணர்ச்சிகளை, அதிகப்படியான உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த உதவுது. ஒரு முத்ரா பிருத்திவி முத்ரா இருக்குது. ஓகே, இதுதான் பிருத்திவி முத்ரா. அதாவது நிலமுலகத்தையும் கட்டை விரல் நுனியும் வச்சு நம்ம வந்து இதை வந்து எல்லா முத்ராவுமே தொட மேலே வச்சுக்கணும். சிறிய குழந்தைகள் தானே, உடம்பு வந்து நல்லா வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதனால் குழந்தைங்களை நம்ம முத்திரை செய்யும்பொழுது பத்மாசன், அர்த்த பத்மாசன் அல்லது வஜ்ராசனில் செய்வீங்க. வஜ்ராசனை வந்து செய்யும்போது இன்னும் பலன் அதிகமாக இருக்கும். எப்படி உட்காரதுன்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு போஸ்டர் தெரியலன்னா யூடியூப்பில் போனீங்கன்னா நிறையா போஸ்டர் இருக்கும், எப்படி பண்ணுறது வஜ்ராசன் எல்லாம். இதை பார்த்து குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. வஜ்ராசனில் உட்கார சொல்லி இதை முத்திரையில் செய்ய சொல்லுங்கள். பிருத்திவி முத்திரை செய்யும்பொழுது இம்யூனிட்டி பவர் ஜாஸ்தியாகுது. குழந்தைங்களுக்கு அடிக்கடி நோய், சளி பிடிக்கிறது, உடம்பு சரியில்லாமல் போகிறது அதெல்லாம் வராது. இதை சொல்லிக் கொடுக்கலாம். முத்திரை வந்து பசங்களுக்கு ஒரு சக்தியை கொடுக்குது. தன்னால் செய்ய முடியும்னு ஒரு இதை கொடுக்கும். அவங்கள அறியாமலே அவங்க சக்தியானது அதிகரிச்சிரும். சாரி. அதுவும் இல்லாமல் மூளைக்கும் உடம்புக்கும் உள்ள தொடர்பை அதிகரிக்கும். அது எந்த முத்திரை? ஞான முத்திரை. ஓகே. அதுவும் இல்லாமல் நல்ல எனர்ஜி கொடுக்கும் முத்திரைகள் செய்கிறது. ஒவ்வொரு முத்திரை, இப்போ பிராண முத்திரை இருக்குது, அது பண்ணோம்னா எனர்ஜி வரும். இன்றைக்கு இதில் ஒரு தொடக்கத்தில் ஒரு 5 முத்திரையை சொல்கிறேன். முத்திரையை செய்யும்பொழுது முதுகெலும்பு நேராக இருக்கணும். முடிஞ்ச அளவு வயிறு கொஞ்சம் காலியாக இருந்தால் பரவாயில்ல. ஒரு குழந்தைங்க தானே, சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கொஞ்ச நாள் பொறுத்து செஞ்சாலும் பரவாயில்லை. மெது மெதுவாக செய்ய செய்ய பழகிடுவாங்க. அவங்கள வந்து ஒரு முதல் முத்திரை வந்து அஞ்சலி முத்திரை. இது மனசை ஒருநிலைப்படுத்த உதவுதுன்னு சொன்னேன். அடுத்தது வந்து அதுவும் இல்லாமல் சமநிலையில் வைக்கிது. அடுத்த முத்திரை வந்து நம்ம பார்க்கலான்னா அது என்ன? ஞான முத்திரை. ஞான முத்திரை. ஞான முத்திரை பண்ணும் பொழுது மூளைக்கு நிறைய எனர்ஜி, சக்தியும் போகுது, ரத்த ஓட்டமும் அதிகமாக போகிறதால நல்ல ஞாபகத்திறன் நிறையா வரும், நல்லா இருக்கும். எதை படித்தாலும் ஞாபகம் வச்சுக்கலாம், அவங்களால வைக்க முடியும். 5-5 நிமிஷம் காத்தால, மத்தியானம், சாயந்தரம் வைக்கணும்னு சொல்லுங்கள். விளையாட்டாக சொல்லுங்கள். ஒரு முத்திரையை ஒரு தடவை சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா இந்த 5 முத்திரை பேரையும் மாற்றி மாற்றி சொல்லுங்கள். அவங்க கரெக்டாக வைக்கிறாங்களான்னு பாருங்கள். குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விளையாட்டாக சொல்லி கொடுத்தா பண்ணுவாங்க. சொல்லணும் 6. இப்போ நம்மளே ஒரு நம்பர் வச்சுக்கலாம். இப்போ அஞ்சலி முத்திரை 6 தடவை மூச்சை இழுத்து விடணும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு ஒரு விளையாட்டுக்காக சொல்கிறதுக்காக சொல்கிறேன். அதே வந்து ஞான முத்திரை 9 தடவை மூச்சு இழுத்து விடணும். இதை ஒரு கணக்கு மாதிரியும் போடலாம், ஒரு விளையாட்டாக சொல்லி கொடுக்கலாம். ஞான முத்திரைனா 9 தடவையாக கண்ணு டக்குன்னு மூடுங்க, மனசை ஒரு நிலைப்படுத்துங்க, 9 தடவை மூச்சு இழுத்து வெளியில் விடுங்கன்னு சொல்லும்பொழுது பசங்க விளையாட்டாக செய்வாங்க. இது ஞான முத்திரை. இது வந்து மனசு ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுக்கு, மூளைக்கும் உடம்புக்கும் உள்ள கனெக்ஷனையும் கொண்டு வர்றதுக்கு இது உதவுது. அதுக்கப்புறம் என்ன முத்திரை பார்க்கலாம். அஞ்சலி சொல்லியாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் முத்திரை தான் பார்க்க போகிறோம். தியான முத்திரை. இடது கை கீழே, வலது கை மேலே. இது வந்து மடியில் வைக்கணும். இந்த 2 கட்டை விரலும் தொட்டுக்கணும். பசங்க என்ன தியானமாக பண்ண போகிறாங்க, குட்டி பசங்க, அவங்கள என்ன பண்ணலாம்? ஏன்னா தியான முத்திரை எதுக்கு தெரியுமா? நம்மளுடைய வந்து கடந்ததையும் நினைக்க வேணாம், வரப்போகிறத பற்றியும் பயப்பட வேணாம். இந்த நிமிஷத்தில் நம்ம இருக்கணும். அதுக்கு என்ன சொல்லலாம்? தியான முத்திரை பண்ணிவிட்டு யாரும் கண்ணெல்லாம் திறக்கக்கூடாது. மூச்சு காற்று உள்ளார போகுது இல்லை, எது வரைக்கும் போகுதுன்னு கண்டுபிடிங்க. நீ பெரிய ஒரு டிடெக்டிவ் மாதிரி கண்டுபிடி, கண்ணை மூடிட்டு பாரு, உனக்கு ஒன்றால் தெரியும் அப்படின்னா பசங்க அந்த மூச்சு உள்ளார போகிறது வெளியில் வர்றதே கவனித்து பார்ப்பாங்க. ஒரு விளையாட்டு மாதிரி சொல்லிக் கொடுங்க. தியான முத்திரை வைக்கும்பொழுது சொல்லுங்கள், 9 தடவை மூச்சு இழுத்து உள்ளார இழுத்து நீட்டு மூச்சை இழுத்து விடணும். கண்ணை திறந்து அக்கம் பக்கம் யாரையும் பார்க்கக்கூடாது, பார்த்தீங்கன்னா அவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு ஒரு ரவுண்டாக உட்கார வச்சு பசங்களை செய்ய. இல்லாட்டி நீங்கள் ஒரு ஆசிரியர் இல்லை, வீட்டில் பண்ணுறீங்கன்னா அப்பா அம்மா குழந்தை தாத்தா பாட்டி இருந்தால் 5 பேரும் சேர்ந்து பண்ணுங்களேன், எல்லாருக்குமே நல்லது தானே தியான முத்திரை பண்ணுறது. அடுத்தது லோட்டஸ் முத்திரை, பத்ம முத்திரை. பத்ம முத்திரை வந்து இப்படி தான் கை விரல்களை அழகாக ஒரு தாமரை மலர் மாதிரி அடியில் இப்படி சேர்த்துக்கிட்டு இந்த கட்டை விரல் சுண்டு விரலையை முடிச்சுக்கிட்டு இப்படி வைக்கிறோம். இது இருதயத்திட்ட வைக்கும் பொழுது அன்பு, தொடர்பு கொள்வது, தன்னம்பிக்கை இதெல்லாம் குழந்தைங்களுக்கு வரும். பிருத்வி முத்திரை இதுதான் சொன்னேன். இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. இந்த முத்திரைகளை எல்லாத்தையும் சேர்ந்து குழந்தைங்களையும் விளையாட்டாக சொல்லி கொடுத்து சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு பழக்கிடுங்க. இன்னும் கொஞ்சம் சில முத்திரைகள் குழந்தைங்களுக்கு வேண்டிய சில முத்திரைகள், தட்ப வெப்பநிலைக்கு ஏற்ற மாதிரி சில முத்திரைகள், அதை எப்படி விளையாட்டாக செய்கிறதுன்றதையும் மறுபடியும் மறுபடியும் பார்க்கலாம். வணக்கம்.